இன்று முதல் மஸ்கட் ஏர்போர்ட்டின் போர்டிங் விதிகளில் மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மீறும் பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்படும் என விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஓமானின் தலைநகரான மஸ்கட்டில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பயணிக்கும் பயணிகள் தங்களின் லக்கேஜ் நடைமுறைகளை முடிப்பதற்காக பயணிகளின் போர்டிங் சிஸ்டம் விதிகளை புதுப்பித்துள்ளது. இந்த புதுப்பிக்கப்பட்ட விதியானது இன்று முதல் நடைமுறைக்கு வரும். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய விதிகளின்படி பயணிகள் இப்போது மஸ்கட் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு குறைந்தது 40 நிமிடங்களுக்கு முன்பு போர்டிங் கேட்களில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு வரும் பயணிகள் நுழைவு வாயில்களில் தடை செய்யப்படுவார்கள் என விமான நிலைய அலுவலர்கள் கூறியுள்ளார்கள். அத்துடன் விமானம் புறப்படுவதற்கு முன்பாக செக் இன் முடியும் நேரம் இப்போது மாறாமல் 60 நிமிடங்களாக இருக்கும் என்றும், இன்று முதல் பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டிற்கு முன் உள்ள போர்டிங் பாஸை காண்பிக்கும் பகுதி புதிய இயக்க நேரத்தை கொண்டிருக்கும் என விமான பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஸ்கட் விமான நிலையம் வரும் பயணிகளின் பாஸ்போர்ட் மற்றும் பாதுகாப்பு சோதனைகளை விரைவுபடுத்தவும் சுமூகமான பயண அனுபவத்தை உறுதி செய்வதற்கு சரியான நேரத்தில் போர்டிங் கேட்களை வந்தவுடன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் இந்த மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மஸ்கட்டை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஓமன் ஏர் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.